தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், Big Topic with Karthick Maayakumar. பொதுவாக நிறைய நாடுகளில் போர்கள் நடக்கும். அதை தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு அமெரிக்கா அங்கே போய் நிற்கும். ஆனால் இப்போ என்ன தெரியுமா பிரச்சனை புதுசாக வெடிக்க போகுது? நாம் இது வரைக்கும் எவ்வளோ போர்களை பார்த்துருப்போம். ஆனால் அமெரிக்கா களமிறங்கின போரை பெருசாக நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அது இன்னும் கொஞ்ச நாளாக நம்ம பார்க்க போகிறோம்னு நினைக்கிறேன். அப்போ ஏற்பட்ட ஒரு அசாதாரண சூழல் ஏற்பட்டிருக்கு. வெனிசுவேலா நாடு இருக்குல்ல, அந்த நாடு மேலே அமெரிக்கா போர் தொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப பெருசாக எழுந்திருக்கு. இதை பற்றி நான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். பொதுவாக அமெரிக்காவை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். நான் சொன்னால் கனெக்ட் ஆகிடுங்க ஈஸியாக. அதாவது ஒரு நாடு சார்ந்து அவங்க ஏதாவது நெகட்டிவாக ஒரு விஷயத்தை பண்ண போகிறாங்க அப்படின்னா, போர் தொடுக்கிறதே வச்சுக்கோங்களேன், அப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னா அமெரிக்கா ஒரு காரணம் சொல்லும். ஏதோ நீதியின் பக்கம் தான் நாங்கள் நிற்கிறோம், உண்மையை காப்பாற்ற நாங்கள் இதை பண்ணி ஆகணும், உலக அமைதிக்காக பண்ண போகிறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு இன்னொரு உண்மையான காரணம்னு எடுத்து பார்த்தீங்கன்னா வேற ஒன்று இருக்கும், அவங்களோட சுயநலமாக இருக்கும். இது நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். இந்த கான்டென்ட்டை நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த கன்க்ளூஷன் வரப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். நான் இப்போ சொன்ன விஷயம் இருக்குல்ல, இல்லை அமெரிக்காவோட உண்மையான காரணம் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு. ஓகே, சமீப காலமாக அமெரிக்கா நிறைய போட்ஸை அழிச்சுக்கிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்கீங்களா? அந்த போட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காக்குள்ள போதைப் பொருட்களை கடத்திட்டு வர்ற போட்ஸு. எங்கே வெனிசுவேலாவிலிருந்து கிளம்பி இங்கே வந்து இந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா ஒட்டுமொத்தமாக போதை கலாச்சாரத்தில் மேலோங்குற நாடாக மாற்றி விட்டுடணும். ஏன்னா ஒரு நாட்டோட வளர்ச்சியை தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் பெருசாக எதுவும் பண்ண வேணாம். அங்கே போதைப் பொருள் புழக்கத்தை அதிகமாக கொண்டு வந்தால் போதும். அந்த நாட்டோட வளர்ச்சி மட்டும் இல்லை, அந்த நாட்டு மக்கள் இருக்காங்களே அவங்க எதிர்காலமே சூன்யமாயிடும். இதை மனசில் வச்சு தான் வெனிசுவேலா அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. கவர்மெண்ட்டே பேக் பண்ணி அமெரிக்காக்குள்ள ட்ரக்ஸ் டிராஃபிக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அமெரிக்கா பெருங்குற்றச்சாட்டை சுமத்தி, இது போல போட்ஸ் வருதுல்ல, அது ஃபுல்லாக ட்ரக் இருக்கு, இங்கே அமெரிக்காக்குள்ளே வந்துடக்கூடாதுன்னு அதை ஃபுல்லாக அடித்து காலி பண்ண ஆரம்பிச்சாங்க. உயிரிழப்புகள் இல்லாமலாம் இல்லைங்க. 2 மாசத்துல மட்டுமே 60 பேர் கொல்லப்பட்டாங்க அமெரிக்காவால். இது போல் போட்ஸ் அடிச்சு அடிச்சு அதுக்குள்ளே வந்த பல பேரும் கொன்னே போட்டாங்க. இதை பற்றி ட்ரம்ப் என்ன தெரியுமா சொன்னார்? நார்கோ வெசல்ஸ் பா, இதெல்லாம் ஃபுல்லாக போதைப் பொருளை கடத்திட்டு வர்றது, எப்படி நான் என் நாட்டுக்குள்ளே விடுவேன், அதான் அடிச்சு காலி பண்ண சொன்ன, பர்சனலாக ஆர்டர் கொடுத்தேன், அதனால அடிச்சு காலி பண்ணிட்டாங்க அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். மதுரோ இருக்கார்ல, நிக்கோலஸ் மதுரோ, இந்த வெனிசுவேலாவோட பிரசிடென்ட்டு, அவர் என்ன சொல்றாரு? பாவிங்களா, மனுஷங்கப்பா, அவங்க பாவம்ப்பா, அவங்க ட்ரக்கெல்லாம் கடத்தலப்பா, ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகலான்னு ட்ரை பண்ணுவாங்க, அவங்களுடைய கொன்று போட்டிருக்கீங்களே பாவிங்களான்னு அவர் ஒரு பக்கம் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இதை நாங்கள் ஆக்ட் ஆஃப் வாரா கருதுறோம்னு சொல்லிட்டாருங்க மதுரோ. ஏற்கனவே அமெரிக்காவுக்கும் வெனிசுவேலாவுக்கும் 7ஆம் பொருத்தம். இதில் இந்த விஷயம் வேற ரொம்ப பெருசாக வெடிச்சிருச்சு.
அமெரிக்கா மிலிட்ரி இருக்குல்ல, அவங்க இப்போ ஹை அலர்ட்ல இருக்காங்க. எந்த நேரமும் வெனிசுவேலாவை நம்ம அட்டாக் பண்ணுவோம் அப்படின்ற ஹை அலர்ட்ல அவங்க இருக்காங்க. இந்த மனுஷன் ஒரு கண்ணை காட்டினார்னா முடிஞ்சிச்சுங்க, அடுத்த செகண்டு மிகப்பெரிய போரே வெடிச்சிரும். அந்தளவுக்கு அமெரிக்கா மிலிட்ரி ரெடியாக இருக்குது. இவங்களோட மெயின் டார்கெட்ஸ் என்ன தெரியுமா? வெனிசுவேலாக்குள்ளே இருக்க மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அதுதான் மெயின் டார்கெட்டு. அமெரிக்காவோட ஜெட்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வெனிசுவேலா மேலே முடிஞ்ச அளவுக்கு பறக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. எல்லாத்துக்கும் இந்த மனுஷனோட கண் அசைவு மட்டும் தான் இப்போ தேவை. இந்த குரூஷியல் டைமில் ட்ரம்ப் கிட்ட இதை பற்றி கேட்டால் என்ன தெரியுமா சொன்னார் அவர்? இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி, ஏங்க இந்த ட்ரக் டிராஃபிக்கிங் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக முடிச்சு ஒரு நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் வெனிசுவேலா மேலே போர் தொடுக்கிறது சார்ந்தாலும் அவர் எதுவுமே சொல்லலை அஃபிஷியலாக. பட் இந்த மேட்டர் மட்டும் சொல்லி முடிச்சார் சில நாட்களுக்கு முன்னாடி. ஆனால் போகிற போக பார்த்தா ஒரு பெரிய சண்டையை நம்ம பார்க்க போகிறோன்ற மாதிரி தான் அங்கே பார்டர் முழுக்க எஸ்கலேஷன் பெருசு பெருசாக போய்கிட்டு இருக்கு. இது மாத்திரம் USS Gerald R Ford இருக்குல்ல, இதை பற்றி சொல்லணும்னா இந்த உலகத்தோட மிகப்பெரிய ஏர்கிராஃப்ட் கேரியர்னா இதுதான். அப்பேற்பட்ட இந்த மெகா மிதக்கும் ராட்சசன் இருக்கு பாருங்க, இது கரிபியன் பக்கம் இப்போ டெப்ளாய் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது ட்ரம்ப் அடுத்து உத்தரவுன்னு ஒன்று இஷ்யூ பண்ணிட்டார் அப்படின்னா வெனிசுவேலா டீப் பகுதி வரைக்கும் அடித்து காலி பண்ணுற கேப்பபிலிட்டி இதுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு அமெரிக்கா நாங்கள் அதெல்லாம் எப்படிங்க அந்த நாட்டை அடிப்போன்ற மாதிரிலாம் சொன்னால் நம்பாதீங்க மக்களே. இந்த அளவுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க வெனிசுவேலா கவர்மெண்ட்டுக்கு முடிஞ்ச அளவு ப்ரெஷரை கிரியேட் பண்ணுறதுக்காக. அமெரிக்க அதிகாரி ஒருத்தர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஒன்றும் இல்லைங்க, ட்ரம்ப் மட்டும் ஏர் ஸ்ட்ரைக்குக்கு அப்ரூவ் பண்ணிட்டாருன்னு வைங்க, இதுக்கப்புறம் அந்த நிக்கோலஸ் மதுரோ இருக்கார்ல, அவர் அதிபர் பதவியை விட்டு வெளியே எங்கன்னா ஓடி போயிடணும், அங்கே ஒரு அதுக்கப்புறம் இருக்கலாம் கூடாது. ஏன்னா நாங்கள் ஏர் ஸ்ட்ரைக்கு மட்டும் அப்ரூவ் வாங்கிட்டோம் அப்படின்னா வெனிசுவேலாக்குள்ளே போயிட்டு நாங்கள் அடிப்போம், அதில் அவருக்கு எதனா ஆயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? ஓப்பன் த்ரெட் இது. நீ பதவியில் இருக்காத, வெளியே எங்கன்னா ஊரை பிடிச்சின்னு ஓட்டுரு, அந்த நாட்டில் இருக்காது, நீ இருந்தாங்களே நினைக்கிறது பண்ண முடியாதுன்னு அமெரிக்கன்ஸ் நினைக்கிறத அந்த அஃபிஷியலே இங்கே சொல்கிற மாதிரி இருக்குங்க லிட்ரலாக. ஸோ அந்த பர்சனுக்கு, அந்த பிரசிடென்ட்டுக்கு வேறு சாய்ஸே கிடையாது. மதுரோ இந்த அமெரிக்காக்குள்ளே ட்ரக் உள்ள வருதுல்ல, அதுக்கான காரணகர்த்தாவாக இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக மக்களை நம்ம அமெரிக்காவில் ஒரு சைடு பார்த்துருக்கோம்ல, பணக்கார நாடு, சம நாடு, அங்கே போனால் நல்லா சம்பாரிச்சு பணக்காரங்க எல்லாம் உள்ளே போகிறது ரொம்ப பெரிய கஷ்டம், உலகத்திலேயே நல்ல கண்ட்ரி, வல்லரசு நாடு, அது இதுன்னு சொல்கிறோம்ல பெருமையா. இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா கொடுமை, ஜாம்பிஸ் இருக்காங்களா, ஜாம்பிஸ் நிஜத்தில் தெரில, படங்களில் பார்த்துருப்பீங்களா, கிட்டத்தட்ட அமெரிக்காவில் பல மக்கள் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக ரோட்லேயே ட்ரக் அடிச்சுட்டு ஊசியை போட்டு அவங்க என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அவங்க ஜாம்பிஸ் மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவில் முக்கியமான நகரங்கள் இந்த கொடுமை நடந்துகிட்டு இருக்கு, சாலை பகுதிகளில். இதான் இங்கே இருக்க கொடுமையே. அந்த ஒரு விஷயம் பெருசாக மாறிட்டு இருக்குல்ல, அதுக்கெல்லாம் காரணம் வெனிசுவேலான்னு இந்த பக்கம் திருப்பி விட்டுச்சு அமெரிக்கா. அமெரிக்காவோட செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இருக்கார்ல மார்க்கோ ரூபியோ, அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, மதுரோ இந்த மனுஷன் ஒழுங்கா ரிசைன் பண்ணிட்டு போறதா எல்லாருக்கும் நல்லது.
இந்த நபரோட ஆட்சி இருக்குல்ல, இதை பார்க்குறப்ப வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியர்ல ஒரு அல்கொய்தா அமைப்பை பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாருங்க. ஒரு நாட்டு கவர்மெண்ட்டை ஒரு பயங்கரவாத அமைப்போடு கம்பேர் பண்ணி அவர் பேசியிருக்காரு. இந்த வெனிசுவேலா கொக்கைன் இருக்குல்ல, அமெரிக்காவுக்குள்ள அதிகப்படியான கொக்கைன் வரதுக்கு காரணமாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த வெனிசுவேலா மூலமாக தான் கொலம்பியா கொக்கைன் இருக்குல்ல, ஆக்சுவலாக உலகத்தில் நிறைய நிறைய விதவிதமான கொக்கைன்ஸ் இருக்கு. அதில் கொலம்பியன் கொக்கைன்லாம் ஒரு மாதிரி ரேட்டிங்கை மேலே கொடுப்பாங்க. அது அமெரிக்காக்குள்ளே வர்றதுக்கு காரணமே வெனிசுவேலா தான். எல்லா குற்றச்சாட்டுகளையும் தூக்கி வெனிசுவேலா மேலே போட்டாங்க. இந்த B-1 and B-2 bombers இருக்குல்ல, இது எல்லாமே ஒரு மிஷனை கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. எங்கே நினைக்கிறீங்க? வெனிசுவேலா கோஸ்ட் இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப பக்கத்தில். இதே B-2 பாம்பர்ஸை வச்சு தான் ஈரானில் என்னென்ன வேலையை பார்த்தாங்க அமெரிக்கா தெரியல, எக்ஸாக்டாக அதே தான் இங்கேயும் கொண்டு வராங்க. இன்னொரு பக்கம் CIA இருக்குல்ல, அமெரிக்காவோட CIA, அவங்க என்ன தெரியுமா பண்ண போறாங்களா, கோவர்ட் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க பாருங்க. அதாவது வெனிசுவேலாக்குள்ளேயே போயிட்டு சில ஆப்ரேஷன்ஸ் இனிஷியேட் பண்றது, அந்த வேலையை பண்ண ரெடியா இருக்காங்களாம். இதை செய்தியா கேட்குற உங்களுக்கே ஒரு மாதிரி பேனிக்கா இருக்கும், ஏப்பா என்னப்பா அமெரிக்கா எப்படி சுத்தி போடுது அந்த நாட்டை அப்படின்ட்டு. அந்த நாட்டுக்கு எப்படி இருக்கும் வெனிசுவேலாக்கு யோசிச்சு பார்த்தீங்களா? அந்த நாட்டோட அதிபர் இருக்கல மதுரோ, அவர் என்ன தெரியுமா அனௌன்ஸ் பண்ணிருக்காரு இப்போ, மக்களே எல்லாரும் எல்லாத்துக்கும் ரெடியா இருங்க, அடுத்த செகண்ட் என்ன வேணாலும் நடக்கலாம்னு அந்த மனுஷன் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த வெனிசுவேலா பார்டர் இருக்குல்ல, அங்கே எந்த அளவுக்கு படைகளை குவிக்க முடியுமோ நிக்கோலஸ் மதுரோ ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டாரு. எல்லா சோல்ஜர்ஸும் இப்போ அந்த பார்டர் பகுதியில் தான் நிற்கிறாங்க. ட்ரம்ப்புக்கே இது போல் ட்ரக் உள்ள வருது, அது வெளியே போகுது, இது போலாம் எதுவுமே பிரச்சனை இல்லை. நம்ம நாட்டில் இருக்க வளம் இருக்குல்ல, குறிப்பாக ஆயில், வெனிசுவேலா ஆயிலில் கொழிச்ச நாடுங்க. ஆயில், கோல்டு, காப்பர், இது மேலே தான் ட்ரம்ப்புக்கு கண்ணு. இந்த ரிசோர்சஸ் எப்படியாச்சும் ஆட்டிய போகணும்னு சொல்லிட்டு தான் அதுக்கு நான் தானே முட்டுக்கட்டையாக இருக்கேன், என்ன ஒழிச்சு கட்டுறதுக்காக தான் இவ்வளோ ப்ரெஷரை கிரியேட் பண்ணிட்டு இருக்காருன்னு அந்த மனுஷன் தெளிவாக புரிஞ்சுட்டு சொல்லிட்டாப்ல. சரி, மதுரை சொல்ற உண்மையான்னு கேட்டிங்கன்னா 90% உண்மைதான். அது இன்னொரு 10% உண்மை நான் சேர்த்து சொல்கிறேன். ட்ரம்ப்போட பிளான் என்ன தெரியுமா? இது போல் போர் தொடுத்து ஒரு நாட்டை நம்ம இது போலாம் பண்ணனாக்கா நாளை பின்ன சர்வதேச நாடுகள் நம்மளுக்கு கண்டனம் பதிவு பண்ண நல்லா தெரியும் அவங்களுக்கு. அதனால் இவங்களுக்கு இந்த போர் பண்ணுன்ற விஷயம்லாம் கிடையாது, ப்ரெஷரை கிரியேட் பண்ணணும். நிக்கோலஸ் மதுரோன்ற ஒரு பர்சன் மட்டும் தான் நம்மளுக்கு தலைவலியாக இருக்காப்புல வெனிசுவேலாவில். அந்த பர்சன் இல்லாமல் ஆப்போசிஷன் பார்ட்டிலேருந்து யார் அந்த நாட்டோட பிரசிடெண்ட்டாக வந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த ஒரு மனுஷன் அந்த போஸ்டிங்ல இருக்கக்கூடாது. ஸோ போர் பெருசாக ஆரம்பிக்குதுன்ற பயம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாட்டோட அதிபர் அந்த எதிர்த்தரப்பில் இருக்க நாடு சொல்கிறத கேட்டு நடப்பாங்களே, அந்த ப்ரெஷர் தான் ட்ரம்ப் இப்போ கிரியேட் பண்ணிட்டு இருக்காப்புல. இந்த அமெரிக்காவோட சாங்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, ரஷ்யா மேலே எந்த அளவுக்கு விழுந்துச்சு அந்த டைமில், இப்போ ரீசெண்டாக போட்டாங்களா இந்த ரஷ்யா மேலே போட்ட சாங்ஷன்ஸில் ரஷ்ய விமானங்கள் இருக்குல்ல, அதுவும் அடங்கும். ஆனால் இப்போ கான்ஃப்ளிக்டான சுச்சுவேஷன் என்ன தெரியுமா நடந்துட்டு இருக்கு? ஒரு ரஷ்ய விமானம் ஒன்று வெனிசுவேலா வந்து லேண்ட் ஆயிருக்கு. எதுக்காக? வெனிசுவேலாவை காப்பாற்றுறதுக்காகன்னு சொல்லியிருக்காங்க ரஷ்யன்ஸு. இந்த ஹச்சிடாக் சொல்லுவாங்களே, wherever you go I will follow யூன்னு சொல்லிட்டு. லிட்ரலாக ரஷ்யா இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அமெரிக்கா எங்கே போனாலும் என்னோட நட்பு நாடுகளை தான் நோண்டிக்கிட்டு இருக்கும், என் நட்பு நாடுகளை பாதுகாக்க வேண்டியது என்னோட பொறுப்பு தான். ஸோ அமெரிக்கா எங்கே போனாலும் நாங்கள் வந்து நிப்பன்ற மாதிரி தான் வெனிசுவேலா வரைக்கும் வந்து நின்றுருக்காங்க ரஷ்யா, வெனிசுவேலா காப்பாற்றணும்னு சொல்லிட்டு. ரஷ்யாவோட இக்லா எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் இருக்குல்ல, இது கிட்டத்தட்ட ஒரு 5000த்துக்கு மேலே வெனிசுவேலா கிட்ட இருக்கு. அதெல்லாம் வாங்கியிருக்காங்க ரஷ்யா கிட்ட இருந்து அவங்க. இப்போ அந்த எல்லா வெப்பன்ஸும் ரெடியாக வச்சிருக்காங்க. வா ஒரு கை பார்த்துருவோம். ஏன்னா ரஷ்யா நம்ம பக்கம் நிற்குது, அமெரிக்கா ஏதாவது வேலையை காமிச்சதுன்னா நாம திருப்பி அடிப்போம், அதுக்கப்புறம் நடக்கிறத பார்த்துப்போன்னு வெனிசுவேலா இப்போ ரெடியாக இருக்கு. அந்த படம் எல்லா வெப்பன்ஸும் அங்கே ஹை அலர்ட்டுங்க வெனிசுவேலால. இதுக்கு பார்த்தானே ரஷ்யா வரை இப்போ என்ன தெரியுமா இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, வெனிசுவேலாவை தொட்டா அது எங்களை தொட்டா மாதிரி, வெனிசுவேலாவை காக்கிறதுக்கு நாங்கள் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவோம்னு ரஷ்யா இப்போ அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இதை தாண்டி அமெரிக்கா வெனிசுவேலாவை தொடர்ந்து நினைக்கிறீங்க மக்களை? இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இப்போதைக்கு வெனிசுவேலாவை தாக்குற எண்ணம் எனக்கு கிடையாதுப்பா அப்படின்ட்டு தலையாட்டியிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் தலைவனை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அவர் ஒன்று சொன்னார்னா அதுக்கு உல்டாவாக பண்ணுறது அவரோட பழக்கம். அவர் அடுத்து என்ன பண்ணுவார்னு மற்றவங்களுக்கு இல்லை, அவருக்கே தெரியாது. அப்படி இருக்கிறப்ப நான் ஆழமாக நம்புகிறேன், இவர் சொல்கிற மாதிரி எதுவும் பண்ணாமலாம் விட மாட்டாங்க, கண்டிப்பாக எதனா பண்ணுவாங்க பாருங்க. நான் நம்புற மாதிரியே நீங்களும் நம்புறீங்களா மக்களே? பாப்போம் என்ன நடக்குதுன்னு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.